அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது இலக்கிய திறனாய்வு விளக்கமும் வகைகளும். இலக்கிய திறனாய்வு என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, திறனாய்வு, விமர்சனம் இந்த ரெண்டு சொற்களுமே வந்து நமக்கு இலக்கிய ஆய்வுல வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்களாக இருக்கு. ஒரு இலக்கியத்தினுடைய சிறப்பு எத்தகையதாக இருக்கு என்பதை நாம் ஆய்வதற்கு இந்த இரண்டு சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன. திறனாய்வு, விமர்சனம் இந்த ரெண்டு சொற்களுமே இலக்கியத்தினுடைய சிறப்பினை ஆய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஆங்கிலேயர்கள் வந்து இந்த திறனாய்வு, விமர்சனம் இந்த சொற்களை வந்து அவர்கள் வந்து இலக்கியத்தினுடைய சிறப்பினை ஆராய்வதற்கு ஆரம்பத்தில் கையாண்டார்கள். அந்த நேரத்துல அவர்கள் பயன்படுத்தின சொற்கள் வந்து கிரிட்டிக், கிரிட்டிசிசம். ஆங்கிலத்துல நமக்கு திறனாய்வு என்பதற்கு கிரிட்டிசிசம் என்ற சொல் வந்து நமக்கு பயன்படுத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த திறனாய்வு அப்படிங்கிறது நம்ம இலக்கியத்துல என்ன இருக்குங்கிறத ஆராயிரோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட, அதை ஆராயும் போது ஒரு திறனாய்வாளன் நடுநிலைமையோடு துலாக்கோல் போல, தராசு நம்ம நிற்கும் போது அந்த துலாக்கோல் எப்படி நடுநிலைமையில நின்று நமக்கு சரியானதை காட்டுகின்றதோ அதை போல திறனாய்வாளன் ஒரு இலக்கியத்தை ஆராய்ந்து சொல்கின்ற பொழுது நடுநிலைமையை பேண வேண்டும். அவனுடைய விருப்பு வெறுப்பினையோ உண்மைக்கு புறம்பான தகவலையோ அங்க வந்து சொல்லக்கூடாது. அந்த இடத்துல வந்து நமக்கு தான் அறிந்தது திறனாய்வு செய்வதற்கு முன்பாக அந்த இலக்கியத்தை குறித்த முழுமையான தகவல்களை அறிந்து திறனாய்வு செய்ய வேண்டும். அப்பதான் அந்த திறனாய்வு முழுமையான திறனாய்வாக, சிறந்த திறனாய்வாக இருக்கும். மூல படைப்பினுடைய கருத்துக்களை மாற்றம் உறாமல் சிறப்பான முறையில எடுத்து வைக்க முடியும். இப்ப நமக்கு தமிழ் உரையாசிரியர்கள் வந்து நமக்கு தொடக்க காலத்துல வந்து இலக்கியங்களுக்கு உரை எழுதுனாங்க. அந்த காலகட்டங்கள்ல நமக்கு திறனாய்வாளர் அப்படிங்கிற ஒரு இதே வந்து இல்ல, திறனாய்வு பணிங்கிறதும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த உரையாசிரியர்களை வந்து நம்ம சிறந்த திறனாய்வாளர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம திறனாய்வு வழக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்றோம். எந்த காரணத்துக்காக நம்ம உரையாசிரியர்களை சிறந்த திறனாய்வாளர்கள்னு சொல்றோம் அப்படின்னா, மூல பாடம், அதாவது இலக்கியத்தை நன்கு ஆராய்ந்து உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்க உரை எழுதுறாங்க, அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறாங்க. அப்படி அவங்க விளக்கம் கொடுக்கக்கூடிய இடங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வாசகர்களுக்கு எந்த இடத்துல ஐயம் ஏற்படுமோ அந்த ஐயத்தை போக்கக்கூடிய விதமாகவும், கூடுதல் விளக்கம் தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு பிற இலக்கியங்கள்ல இருந்து மேற்கோள் சான்றுகளை எடுத்து காட்டியும் வந்து உரை எழுதிட்டு போன போக்க நம்ம வந்து உரையாசிரியர்கள்ட்ட பார்க்க முடியுது. நம்ம சிலப்பதிகார உரையில வந்து அடியாருக்கு நல்லாரினுடைய உரை திறத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உம் அதுல வந்து நமக்கு அந்த நாடக அரங்கு அமைப்பு இதெல்லாம் வந்து நமக்கு சொல்ல வேண்டிய இடத்துக்கு அடியாருக்கு நல்லார் வந்து அந்த பிற நூல்ல இருக்கக்கூடிய அந்த மேற்கோளை எல்லாம் வந்து நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அஹ் இசை புலமைய வந்து விளக்குவதற்கு இசை நூல் இலக்கணம் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களையும் இங்க வந்து அஹ் மேற்கோளாக எடுத்துக்காட்டி தன்னுடைய உரையில நமக்கு படிக்கக்கூடிய வாசகர்களுக்கு முழுமையான தகவலை தரக்கூடிய பணியை வந்து உரையாசிரியர் பண்ணாருங்கிறதுக்கு நம்ம அடியாருக்கு நல்லார ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உரையாசிரியருமே வந்து மூல ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தங்களுடைய அந்த உரைப்பணியை செய்ததுனால அவர்களை ஒரு சிறந்த திறனாய்வாளர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம குறிப்பிடுறோம். இப்ப இந்த இலக்கிய திறனாய்வை வந்து இன்னும் வேற என்ன மாதிரி சொல்லலாம்? இந்த இலக்கிய திறனாய்வு பார்க்கும்போது வேற எது எதெல்லாம் நமக்கு அதுல வந்து அஹ் கருத்துல கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு இலக்கியம் எந்த பொருளை பேசுது, இலக்கியம் பேசக்கூடிய பாடுபொருள் என்ன, அந்த இலக்கியத்துல கையாண்டு இருக்கக்கூடிய உவமைகள், உருவகம், கற்பனை எத்தகையதாக இருக்கு, இது எல்லாத்தையுமே வந்து அந்த திறனாய்வு செய்யும் போது நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அந்த இலக்கியம் எந்த விதத்தில் சிறப்பான தன்மை உடையதாக விளங்குகிறது அப்படிங்கிறதையும் நம்ம முன்வைக்கிறோம். அதுக்கப்புறம் இலக்கியம் வாழ்க்கைக்கானது, இலக்கியம் கலைக்கானது அப்படின்னு ரெண்டு கருத்து இருக்கு. அப்ப அந்த ஒரு திறனாய்வு பண்ணக்கூடிய இலக்கியம் வந்து அஹ் கலைக்காகவா வாழ்க்கைக்கானதா அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கும் அந்த தன்மை எதை பற்றியதுங்கிறது விளக்குவதற்கும் இந்த திறனாய்வு வந்து நமக்கு பயன்படுவதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப அஹ் படைப்பாளன் தான் வந்து ஆசிரியன். அந்த ஆசிரியனுக்கும் வாசகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளிய இந்த திறனாய்வு வந்து குறைக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஆசிரியன் சொல்ல வந்ததை, மூலப்பாட ஆசிரியர் சொல்ல வந்ததை இந்த திறனாய்வாளர்கள் விளக்கிடுறாங்க. அப்ப வாசகர் புரியுவதற்கு எளிதாக இருக்கு. அப்ப அந்த இடத்துல ரெண்டு பேத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை குறைக்குது. அதே நேரம் ஒரு திறனாய்வாளன் என்னென்ன தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் வந்து நமக்கு இந்த திறனாய்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட முடியுது. ஒரு வாசகன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும், ஒரு படைப்பாளன் எத்தகையவனாக படைப்பினை உருவாக்க முயல வேண்டும் என்பதை வந்து நமக்கு இந்த திறனாய்வு வந்து தெளிவாக நமக்கு விளக்குது.
முடிந்த முடிவா நம்ம வந்து இலக்கியம் சிறப்பானதா சிறப்பற்றதா என்பதை ஆராய்ந்து சொல்லக்கூடியதுதான் இலக்கிய திறனாய்வு என்று நம்ம கூறலாம். இப்ப நமக்கு திறனாய்வு வகைகள் வந்து நமக்கு பல வகைகள் இருக்கு. இந்த வகைகள் எல்லாமே வந்து நமக்கு யார் காலத்ததாக இருக்கு, யார் கையாளக்கூடியதாக இருக்குன்னு பார்த்தோம்னா மேலை நாட்டாரினுடைய இலக்கிய கொள்கைகளை தான் நம்ம வந்து இலக்கிய கொள்கைகளையும் வகைகளையும் தான் நம்ம தமிழ் இலக்கியத்திலையும் வந்து பயன்படுத்துறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட திறனாய்வு வகைகள் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். விதிமுறை திறனாய்வு, விளக்க முறை திறனாய்வு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு, அழகியல், வரலாற்றியல், தலித்தியம், பெண்ணியம் சொல்லிட்டு நமக்கு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திறனாய்வு வகைகள் இருக்கு. இப்ப இந்த திறனாய்வு வகைகள் எல்லாமே வந்து எந்த கொள்கைக்கு அடிப்படையில இருக்குன்னா மேலை நாட்டாரினுடைய கொள்கையை பின்பற்றியதாகத்தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. அடுத்து நம்ம இன்றைய வகுப்புல விதிமுறை திறனாய்வு குறித்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த விதிமுறை திறனாய்வு அப்படிங்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும் ஒவ்வொரு திறனாய்வு வகைகளுக்கும். அப்ப நம்ம ஏதாவது ஒரு விதியை எடுத்துக்கொண்டு அந்த விதியை நம்ம எந்த இலக்கியத்தை ஆய்வு செய்ய போகின்றோமோ அந்த இலக்கியத்தோடு பொருத்தி பார்ப்பதுதான் வந்து விதிமுறை திறனாய்வு. அப்ப இந்த திறனாய்வை பகுப்பு முறை திறனாய்வு, புலப்பாட்டு நெறி திறனாய்வு, அறிவியல் திறனாய்வு அப்படின்னு சொல்லிலாம் சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு இலக்கியத்தை நம்ம ஆராய்வதற்கு முன்பாக அந்த இலக்கிய விதிமுறைகளோடு அந்த கொள்கைகளோடு பொருத்தி பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம ஒரு இலக்கியத்துல என்னென்ன கூறுகள் இருக்குங்கிறத முத நம்ம பகுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த விதியை பொருத்தி பார்க்க முடியும். அதனால இதுல பகுப்பு முறை திறனாய்வுன்னு இதை வந்து நமக்கு அழைக்கிறோம். அப்ப இந்த விதிமுறை திறனாய்வுக்கு நம்ம எந்த இலக்கிய கோட்பாட்டின் அடிப்படையில ஆய்வை மேற்கொள்ள போகிறோம் என்பதை அடியொற்றிதான் இந்த திறனாய்வு வந்து அமையும். அடுத்து இதுக்கு சான்று பார்ப்போம். இப்ப இந்த விதிமுறை திறனாய்வு அப்படின்னு நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, இப்ப அகநானூற்றுல வந்து நம்ம ஆராய்வு போறோம் அப்படின்னு சொன்னா அகநானூறு பற்றிய தகவல்கள் நமக்கு மேம்பட்டதாக தெரிஞ்சிருக்கணும். சிறந்த முறையில அதை அறிஞ்சிட்டு அதை பற்றி தொல்காப்பியர் அக இலக்கியத்துக்கு சொல்லி இருக்கக்கூடிய இலக்கணத்தை கையில எடுத்துக்கிட்டு தான் நம்ம அகநானூற்றை வந்து நம்ம ஆராயணும். அது இல்லாம அந்த இலக்கியத்தோடு பொருந்தாத இலக்கிய வகைகளையோ கொள்கைகளையோ நம்ம அந்த இலக்கியத்தோட ஒப்பிட்டு பொருத்தி பார்க்க முடியாது. அப்போ ஒரு இலக்கியத்துல நம்ம எந்த விதியை பொருத்துனா சரியா இருக்குங்கிறதையும் நம்ம திறனாய்வாளர்கள் உணர்ந்துதான் அந்த விதியை கொள்கைகளை தேர்ந்தெடுத்து அந்த திறனாய்வு முறையை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும்.
இப்ப சங்க இலக்கியத்தில் தோழி அப்படிங்கிற பொருள்ல வந்து நமக்கு ஆய்வு செய்ய போறோம் அப்படின்னா தோழிக்குரிய பண்புகள் என்ன அப்படிங்கிற இலக்கணத்தை எடுத்துக்கிட்டு தான் நம்ம சங்க இலக்கியத்துல அந்த இலக்கணம் எத்தகைய அளவுல பொருந்தி வருதுங்கிற முடிவை நம்ம சொல்ல முடியும். இந்த விதிமுறை திறனாய்வை நம்ம எந்த ஒரு சொலவடைக்குள்ள அடக்கலாம் அப்படின்னு சொன்னா இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் அப்படிங்கிற போக்குல நம்ம பார்க்கலாம். ஏன்னா இலக்கியம் படைப்பாளன் முத படைச்சிடறான். அந்த படைப்பாளனுடைய படைப்புல என்னென்ன இருக்குங்கிறத ஆராய்ந்து சொல்லும் போது இந்த விதிமுறை திறனாய்வை வந்து நம்ம இலக்கியத்திலிருந்து பிறக்கக்கூடிய எடுக்கக்கூடிய அந்த இலக்கணம்ங்கிற மனப்பான்மையோட தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த விதிமுறை திறனாய்வு இங்கிலாந்துல எலிசபெத் ராணியாரினுடைய காலத்துல அதிக அளவுல வந்து நமக்கு பரவலாக பரவியதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப யாப்பிலக்கணத்தை நம்ம வந்து இலக்கண அடிப்படையில நம்ம வந்து ஆராய போறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த யாப்பிலக்கணத்தை அடியொற்றி பாடப்பட்ட இலக்கியங்களை தான் ஆய்வுக்கு எடுத்துக்கிட முடியும். அப்ப கோவை இல கோவை இலக்கியங்களை ஆராயணும் அப்படின்னு சொன்னா நம்ம கோவைக்குரிய இலக்கணம் என்ன என்ற அடிப்படையில அந்த இலக்கியத்தோடு பொருத்தி பார்க்கும்போது திறனாய்வு சிறந்த முறையில அமையும். இந்த விதிமுறை திறனாய்வுல நம்ம பொருத்தி பார்த்து ஆய்வு செய்து முடிவுக்கு வரும்போது நமக்கு பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதன அதனினும் இளமே அப்படிங்கிற அந்த கூற்று தான் வந்து நமக்கு ஒரு உணர வைக்குது. இலக்கியத்தை விதிமுறை திறனாய்வுல பொருத்தி ஆராயும் போது இந்த கூற்றை உணர முடியுது. நன்றி.